ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் அன்னம் சமையல் தமிழ் சேனல். எறா தொக்கு எளிமையான முறையில் சுவையாக எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பட்டனை ஆன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுப்பில் கடாய் வச்சிங்கம்மா. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்களாம். எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிடுத்து. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் நம்ம போட்டு நல்லா அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம அதை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அதையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதையும் நம்ம கிளறி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கார மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி ஒரு பக்கம் வதங்கி தனியாக அங்கேயே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். 2 கப்பு தேங்காய் திருவல் போடுறேன், அதையும் போட்டுக்கலாம்.
ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிறேன். அதை விழுத அரைச்சி தனியாக அதை வச்சுக்கலாம். நான் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா அதையும் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. அது கூடவே நான் 2 ஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அது கூட நான் 1/2 கிலோ நண்டு எடுத்திருக்கேன். அந்த நண்டையும் அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கிளறி விட்டுட்டேன். சாந்து நல்லா அதில் கிளறி விடணும். நல்லா கலந்து வந்தாதான் நண்டு நல்லா ருசியாக இருக்கும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துடுது. எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுது. அதையும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் விழுது அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதையும் நம்ம அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. பாருங்கம்மா, நண்டு தொக்கு நல்லா கிளறி விட்டுட்டா நம்ம இதை ஒரு 10 நிமிஷம் மூடி கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் திறந்து கிளறி விடலாம். பாருங்கம்மா, நல்லா நண்டு தொக்கு எவ்வளோ ருசியாகவும் நல்லா வந்திருக்கு. அது கூட கொத்தமல்லி போட்டு நல்லா கிளறி விட்டு நாம் இறக்கிட வேண்டியதான். ருசியான நண்டு தொக்கு ரெடி ஆகிடுது. அவ்வளோதாம்மா, இறக்கி.